இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. மாத்திரமல்ல, இன்றைக்கு பாவமும் வஞ்சிக்கக்கூடிய காரியங்களும் இன்றைக்கு ஜனங்கள் மத்தியில் எப்படி கிரியை செய்தது என்பதை நான் காட்டிக் கொடுக்க கர்த்தர் உதவி செய்வாராக. ஒரு மனிதன் பாவத்திலே கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை பார்த்து ஆண்டவர் சொல்றார், இனி நீ பாவம் செய்யாது, பாவம் இல்லாதவன் ஒருவன் எவனோ அவன் இவள் மீது கல்லெறிய கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப ஒருவேளை என்ன சொல்றது, இந்த பாவம் இல்லாம இருக்கலாம், ஒரு வேசித்தனம், விபச்சாரம், ஒரு பில்லி சூனியம் அப்படின்னு. ஆனா ஒரு பகை இருக்கலாம், ஒரு என்ன சொல்றது, ஒரு மனிதனுக்கு வஞ்சனை இருக்கலாம், ஒரு மனிதனுக்கு பொறாமை இருக்கலாம், ஒரு மனிதனுக்கு கசப்பு இருக்கலாம், ஒரு மனிதனுக்கு மன்னிக்க முடியாத சுபாவம் இருக்கலாம். ஆனா தேவ பிள்ளைகளே, நீ பாவின்னு ஆண்டவரே பாவியாக என் மேல கிருபையா இருந்து சொல்லிட்டு அவருடைய ஜெபத்தை நீங்கள் நானும் சொல்வேமானால் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் கிரியை செய்து உன் பாவத்திலிருந்து எவ்வளோ பெரிய பாவியா இருந்தாலும் உன்னை தூக்கி எடுக்கக்கூடிய கிருபை, உன்னை தூக்கி எடுக்கக்கூடிய கிருபை மாத்திரமல்ல, நிலைநிறுத்தக்கூடிய வல்லமையும் என் இயேசுவின் நம்மிடமிருந்து. ஆனா வஞ்சிக்கப்பட்ட ஒரு மனிதனாக மாத்திரம் நீ மாறிடக்கூடாது. வேதம் அடிக்கடி சொல்கிறது, வஞ்சித்து விடாதீங்க, வஞ்சித்து போயிடாதீங்க. இந்த கடைசி நாட்கள்ல வஞ்சிக்கக்கூடிய உபதேசங்களும் வஞ்சிக்கக்கூடிய கிரியைகளும் வஞ்சிக்கக்கூடிய காரியங்களும் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் வரும் என்று ஆவியானவர் விளம்புகிறதை பார்க்கிறேன். பாவியா இருந்த ஒரு மனுஷன் அவன் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அக்செப்ட் பண்ணும்போது அந்த பாவத்தை அவனுடைய வாழ்க்கையில இந்த கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். ஆனா வஞ்சிக்கப்பட்ட மனுஷன் பிசாசு அப்படியே ரீப்ளிகேட், என்ன சொல்றது, டூப்ளிகேட் பண்ணி காமிப்பான். அவன் உள்ளது போலே காமிப்பான், இது பாவம் தான் இல்லைன்னு காமிப்பான். இது வஞ்சனை வந்து பாவத்திலே உலர்ந்து போய் அது கடினமாகி அவன் என்ன சொல்றது, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியாதவன் வஞ்சிக்கப்படுகிறவனாக இருக்கிறான். ஆனா பாவி என்ன செய்யுமா, ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன், பாவியாகிய மேல கிருபையாயிருந்து சொல்லும் பொழுது அவனை ஆண்டவர் ரெண்டு கரங்களை தூக்கி உயர்த்துகிறார். ஆனா வஞ்சிக்கப்பட்டவன் அவனாக தான் மாற்றப்பட முடியும். ஆண்டவர் அவன்கிட்ட சொல்லும் பொழுதும் ஆண்டவர் பேசும் பொழுதும் வஞ்சிக்கப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பமாகிய சாத்தான்னு சொல்லக்கூடிய பிசாசுன்னு சொல்லக்கூடிய அவன் அப்படியே அவனுடைய காரியங்களை டூப்ளிகேட் பண்றதுனால ஜனங்கள் இன்றைக்கு வஞ்சிக்கப்படுகிற அநேக அனுபவங்களுக்கு போட்டு போராடி தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, சத்தியத்திற்கு விரோதமாக வஞ்சிக்கப்பட்டாதீங்க, சத்தியத்திலே நிலைத்திருங்கள். இந்த இயேசு உங்களை விடுதலையாக்குவார். நீ பாவியா, நீ வஞ்சிக்கப்பட்டு போயிடாத. பாவியா இருந்தாலும் உன்னை ஒதுக்காத தேவன், உன்னை வெறுக்காத தேவன், உன்னை தூக்கி நிறுத்த அவர் கிருபையுள்ள தேவனாயிருக்கிறார். இயேசுவுடைய வாழ்வை மாற்ற இன்றைக்கும் கடந்து வந்திருக்கிறார். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.